சினிமா ரசிகர்களுக்கும் இசை ரசிகர்களுக்கும் வணக்கம். சினிமாவுக்கான பாடல் உருவாக்குவது எப்படி அப்படின்ற அடிப்படையில் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ மூணாவது வீடியோ. ஏற்கனவே போட்ட ரெண்டு வீடியோவில் முதல் வீடியோவில் சினிமா பாடலுக்கான சூழல் சுச்சுவேஷன் உருவாக்குவது எப்படி அப்படின்னு, அதுக்கடுத்த வீடியோ ரெண்டாவது வீடியோவில் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற பாடல் வரிகளை உருவாக்குவதும் அதுக்கான தோராயம் மெட்டு உருவாக்குவது எப்படின்றத நம்ம போட்டிருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறப்போது நம்ம உருவாக்கின அந்த பாடல் வரிக்கும் தோராயமான மெட்டையும் இசையின் இலக்கணமான ராகம் தாளம் இதுக்குள்ளே பொருத்தி பார்த்தா எப்படி வருது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் பிளான் பண்ண வந்து தாளம். ஃபஸ்ட்டு தாளத்தை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்படி தாளத்தை ரெடி பண்ணலாம்னு பிளான் பண்ணும்போது தாளத்தின் அடிப்படையான பீட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். அப்படி பீட்டை நம்ம ரெடி பண்ணணும் பிளான் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது வந்து நம்மளோட பாடலோட வேகத்தை பொறுத்து பீட்டோட டெம்போவை நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அடிப்படையில் நான் இந்த பாடலுக்கான டெம்போவாக ஃபிக்ஸ் பண்ணது வந்து 160 டெம்போ. 160 டெம்போவில் ஒரு பீட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். இதுதான் 160 டெம்போவோட பீட்டு. இந்த பீட்டை பேக்ரவுண்டாக வச்சு அதுக்கடுத்து ஒரு ரிதம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். ரிதம் தாளம் அப்படின்றது நம்ம அந்த தகிட தகிட தக தகிட தகிட தகதிமி அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி தான் அப்படின்ற கட்டாயம் இல்லை. நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு இனிமையாக இருக்கிற மாதிரியான ஒரு ரிதத்தை ரெடி பண்ணிக்கணும். ரிதம் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா டைம் சிக்னேச்சர். அதாவது ஒரு 2 5 4 3 5 4 4 5 4 6 5 8 அப்படின்ற மாதிரியான நிறைய டைம் சிக்னேச்சர் இருக்குது. அதாவது ஒரு தாள சுற்றுக்குள்ளே எத்தனை பீட் இருக்குது, அதாவது எத்தனை பீட்டுக்குள்ளே ஒரு தாள சுற்று வருது அப்படின்ற கணக்கு தான். இந்த ரிதத்துக்கு நான் வச்ச டைம் சிக்னேச்சர் வந்து 4 5 4, அதாவது 4 பீட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு தாள சுற்று அப்படின்ற அடிப்படையிலாம் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ 4 5 4 அப்படின்ற டைம் சிக்னேச்சருக்குள்ளே ஒரு ரிதம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி ட்ரை பண்ணேன். பளிச்சுன்னு ஞாபகப்படுத்துகிற மாதிரி வந்ததுனால சரி வேறு ஒரு ரிதம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி ரெண்டாவது ஒரு ரிதம் ட்ரை பண்ணேன். ரெண்டாவதாக ட்ரை பண்ணும்போது வந்த ரிதம் இதுதான். ஸோ இது ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ரிதம் பீட்டு 160 டெம்போ 4 5 5 டைம் சிக்னேச்சரில் ஒரு ரிதம் ரெடி பண்ணோம்னா இது ஒரு தாளம். இந்த தாளத்தை பேக்ட்ரப்பாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடல் எந்த ராகத்தில் இருந்தால் பெட்டராக இருக்கும், நம்மளுக்கு தேவையான மெட்டு கிடைக்கும் அப்படின்றத பிளான் பண்ணிக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு ராகத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ராகம் வந்து கர்நாடகா ராகம், வெஸ்டர்ன் ராகம் ரெண்டு இருக்குது. நமக்கு கர்நாடகா ராகங்கள் அவ்வளோவா பரிச்சயம் இல்லை அப்படின்றனால வெஸ்டர்ன் ராகத்தை தான் நான் யூஸ் பண்ணி நம்ம பாடலுக்கான சுரங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அதாவது வெஸ்டர்ன் ராகத்தில் வந்துட்டு C major, D major, E major அந்த மாதிரி மேஜர் அண்ட் மைனர் ஸ்கேல் நிறையா இருக்குது. நான் வந்து இந்த பாடலுக்கு ஃபிக்ஸ் பண்ண ஸ்கேல் வந்து சி மேஜர் ஸ்கேல். ஸோ இதில் உள்ள சி மேஜர் ஸ்கேலில் உள்ள நோட்ஸ்களை மட்டும் தான் பயன்படுத்தி இந்த பாடலுக்கான நோட்ஸை என்னன்றதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அதாவது சி மேஜர் ஸ்கேல் நோட்ஸ் வந்து ஷார்ப் நோட்ஸ் எதுவுமே வராது. C D E F G A P, so இந்த நோட்ஸுகள் வர மாதிரியான நோட்ஸ்களை மட்டுமே பயன்படுத்தியிருக்கேன். இப்படி பயன்படுத்தி நம்ம பாடலுக்கான நோட்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். சிலர் வந்துட்டு கீபோர்டு வாசிக்க தெரிஞ்சவங்க கீபோர்டு வாட்சி இந்த மாதிரி ரிதத்தை பேக்ட்ராப்பாக வச்சுக்கிட்டு கீபோர்டில் வாட்சி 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 நமக்கான மெட்டு என்னன்றதை கண்டுபிடிச்சி நோட்ஸ் கண்டுபிடிப்பாங்க. நம்மளுக்கு கீபோர்டு வாசிக்க தெரியாது அப்படின்றனால நான் வந்து FL studio அப்படின்ற ஒரு மியூசிக் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி தான் நாம் பாடலுக்கான நோட்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணுறதுக்கு முன்னாடி பாடல் வரிகளை சுரங்களாக பிரிக்கணும். நம்ம பாடல் வரிகளை சுரங்களாக பிரிப்பது எப்படி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அந்த அடிப்படையில் பாடல் வரிகளை முதல்ல நம்ம சுரங்களாக பிரிக்கணும். அதாவது குறில், நெடில், குறில் ஒற்று, நெடில் ஒற்று, அதை ஒற்றுன்றது புள்ளி வச்சு எழுத்து. இந்த மாதிரி நம்ம பாடல் உள்ள பாடல் வரிகளை அசைகளாக முதல்ல பிரிச்சுக்கணும். அப்படி அசையாக பிரித்த அந்த பாடல் வரிகளை நம்ம அந்த ரிதத்தை பேக்ட்ராப்பாக வச்சு பாடி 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 பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அசையும் எந்தெந்த பீட்டுக்குள்ளே வருது, ஒரு பீட்டுக்குள்ளே எத்தனை அசைகள் வருது அப்படின்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். அப்படி பிரித்து கண்டுபிடிச்சிக்கிட்டு வரிசையாக முதல்ல அடுக்கிக்கணும். அப்படி அடுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேவையான நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரியான மெட்டு வர மாதிரி ஒவ்வொரு அசையும் எந்தெந்த சுரத்தில் இருந்தால் நமக்கான மெட்டு வருது அப்படின்றத அலைன்மெண்ட் பண்ணி கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி நான் அடுக்கி தான் நான் இந்த பாடலுக்கான மெட்டை உருவாக்கியிருக்கேன். அப்படி உருவாக்கின அந்த எந்தெந்த இது மாதிரி உருவாக்கின இந்த சுர வரிசை வந்து என்ன மாதிரி மெட்டு வருது அப்படின்றத நீங்கள் இப்போ கேளுங்க.
ஸோ இந்த மாதிரி முழு பாடலுக்கும் நோட்ஸுகளை கண்டுபிடிச்சி நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நோட்ஸுகள் கண்டுபிடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, நம்ம உருவாக்குற இந்த மெட்டு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம ஒரு 2 மாதம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு மெட்டு போட்டோமே அது என்ன மெட்டு அப்படின்னு நம்ம பாடி பார்த்தா அதே மெட்டு வருமாண்டா வராது. அதனால் அது நம்ம மறக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி நோட்ஸ்லாம் குறித்து வச்சுக்கிட்டோம்னா திரும்ப அதை எடுத்து பார்க்கும்பொழுது அதே மாதிரி நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம அப்போ உருவாக்குன அதே மெட்டு நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நோட்ஸ் குறிப்புகள் நம்ம குறித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாடல் பாடுகிறவர்களுக்கும் நிறையா இசைக்கருவிகள் வாசிக்கிற மியூசிஷியன்ஸ் அண்டு சவுண்ட் டிசைன் பண்ணுற இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கெல்லாம் இந்த குறிப்புகளோடு போய் அவங்ககிட்ட வேலை வாங்கினோம்னா அது ரொம்ப எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இசை நிலக்கரமான இந்த தாளம், ராகம் இந்த மாதிரி குறிப்புகள்லாம் தெளிவாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்ம தோராயமாக இருக்கிற பாட வரிகளையும் மெட்டையும் இசையின் இலக்கணமான இந்த ரிதம், தாளம், ராகத்துக்குள்ளே யூஸ் பண்ணும்போது வந்த மெட்டுகள் இதுதான். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன ரிதம் அண்டு பிஜிஎம்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கார்ட்ஸ் அந்த மாதிரி நிறையா ட்ராக்ஸ்லாம் ரெடி பண்ணி பாடல்களை வச்சு பாட வச்சுட்டு மொத்த ட்ராக்ஸையும் மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் அப்படின்ற பண்ணும் பொழுது நம்மளுக்கு சினிமாவுக்கான முழு பாடல்கள் வரும். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்து பாடல்கள் பாட வைக்கும்போதும் மிக்சிங் பண்ணும்போதும் மாஸ்டரிங் பண்ணும்போதும் உங்களை அந்த வீடியோக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உலக மக்களில் ஒருவன் உலகன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். நல்லோர்கள் எல்லோரும் நலமுடன் வாழ, உள்ளோர்கள் எல்லோரும் நல்லவர்களாய் வாழ உழைப்போம், சிந்திப்போம், கடன் நோய் பகை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.